ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது நம்ம வீட்டு மரத்தில் காய்ச்ச பலாப்பழம். பலாப்பழம் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் இதை உரித்து சாப்பிட தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்படி பலாப்பழம் உரிப்போம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பலாப்பழம் உரிக்கும் போது கையில், கத்தியில் எல்லாத்துலேயும் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் இதில் உள்ள பால் கையில் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த பலாப்பழத்தில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், அப்புறம் ஃபைபர், அதாவது நார்ச்சத்து, இது எல்லாமே இருக்குது. ஸோ டைஜஷன் பிரச்சனை இருக்கவங்க இவங்க எல்லாருக்குமே இந்த பலாப்பழம் ரொம்ப நல்லது. நிறைய சுகர் பேஷண்ட்லாம் பலாப்பழம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்லாங்கிறத நான் ஃபுல் வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேன். அது மட்டும் இல்லாமல் அதில் என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். இந்த பலாப்பழமும் நம்ம லைஃப்பும் கிட்டத்தட்ட ஒன்று தான். எப்படி பலாப்பழத்தை மேலேருந்து பார்க்கும்போது கரடுமுரடாக தெரிஞ்சாலும் அதை பிரித்து பார்த்தா உள்ள டேஸ்ட்டும் ஹெல்த்தியான விஷயங்களும் இருக்கும். அதே மாதிரி நம்ம லைஃப்பை மேலேருந்து பார்க்கும்பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாண்டி நம்ம போகும்போது பின்னாடி நிறைய சந்தோஷமான விஷயங்களும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.